الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கருணை, அவனுடைய அருள், புனிதமிகு ரமலான் மாதத்தை நாம் அடைந்து இப்போது இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் நோற்ற நோன்புகளையும் நம்முடைய தொழுகைகள், பிரார்த்தனைகள், திக்ருகள், திலாவத்துல் குர்ஆன், சதகாக்கள், ஜக்காத்துகள், உம்ரா என்று நாம் செய்த அனைத்து நல்லமல்களையும் நம்மிடமிருந்து கபூல் செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்க வேண்டும். ரமலானிலே நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்திற்கான நம்முடைய இந்த பஸாஇர் கல்வி நிலையம் ஏற்பாடு செய்துள்ள வகுப்பின் இறுதி வகுப்பாக இது காணப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு புதிய ஒரு கல்வி தொடர் வகுப்பிலே நாம் இணைந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். இந்த இறுதி வகுப்பிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெருநாள் தொடர்பாக சில முக்கியமான தகவல்களை உங்களுக்கு நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து அவன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சில சந்தர்ப்பங்களையும் அவனுக்கு கொடுக்கிறார். அந்த வகையிலே பெருநாட்கள் என்பவை மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய சந்தர்ப்பங்களாகும். அதிலும் குறிப்பாக இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தில் பிரதானமான பெருநாட்களாக ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளும் ஈதுல் அதுஹா என்கிற ஹஜ்ஜு பெருநாளும் ஆக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லும் போது, இன்ன ஹாதா யௌமு ஈதின் ஜஅலஹுல்லாஹு லில் முஸ்லிமீன், வெள்ளிக்கிழமை அல்லாஹ் முஸ்லிம்களுக்காக ஆக்கியிருக்கிற ஒரு பெருநாள் தினம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சஹீஹான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள்.
அப்ப மேலதிகமாக வெள்ளிக்கிழமையும் ஒரு பெருநாள் தினமாக முஸ்லிம்களுக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெருநாள் தினத்தில் நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பது என்பது நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முதலாவதாக பெருநாள் தினத்தில் நோன்பு நோட்பதை இஸ்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறது. அதில் குறிப்பாக நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய தினங்களில் எக்காரணம் கொண்டும் நாம் நோன்பு நோட்பது நமக்கு ஹராமாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்களை பற்றி சொல்லும் போது யௌமு அக்லின் வ ஷுர்ப், உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை தினத்தை பொறுத்தவரையில் தனியாக வெள்ளிக்கிழமை மட்டும் ஒருவர் நோன்பு பிடிப்பதாக இருந்தால் அதுவும் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருவர் வியாழனும் நோன்பு பிடித்து வெள்ளியும் பிடித்து சேர்த்து பிடிப்பதாக இருந்தால் அதில் தடை இல்லை. அதே போல வெள்ளியும் சனியும் என்று வந்தால் கூட தடை இருக்காது. ஆனால் தனியாக வெள்ளிக்கிழமை என்று மட்டும் நோன்பு நோட்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பிரதானமான பெருநாட்களாகிய நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய தினங்களிலே நோன்பு நோட்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய நாளாகும். அதே போல இந்த நாளிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஆஹ் சந்தோஷமாக நல்ல ஹலாலான என்டர்டைன்மெண்ட்களில் ஈடுபடுவதையும் இஸ்லாம் நமக்கு தடை செய்யவில்லை. அந்த வகையிலே ஒரு நாள் ஒரு பெருநாள் தினத்திலே அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்த இரண்டு சிறுமிகள் பாட்டு பாடினார்கள். அந்த பாட்டு சத்தத்தை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்தை மறுபக்கம் திருப்பி கொண்டு இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை நோட் பண்ணி ஆஹ் தன்னுடைய மகளை கண்டிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கண்டிக்கிறார்கள். இதென்னது ஷைத்தானுடைய ஆஹ் கருவிகள் நம்முடைய வீட்டில் என்பது போல கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, அந்த பிள்ளைகள் பாடட்டும் விடுங்கள், இது அவர்களுடைய பெருநாள் தினம் என்று சொன்னார்கள். இப்ப பெருநாள் தினத்திலே நாம் பாட்டு பாடுவது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை போடவில்லை, அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல பெருநாள் தினங்களில் அபிசீனியாவிலிருந்து ஹபஷாவிலிருந்து வரக்கூடிய வீரர்கள் சில விளையாட்டுக்களை செய்வார்கள். அந்த விளையாட்டுகளில் அவர்கள் ஈடுபடுவதை சஹாபாக்கள் போய் பார்ப்பார்கள். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சென்று அந்த விளையாட்டுக்களை கண்டு களித்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். மிக தாராளமாக கண்டுகளிக்க அனுமதி கொடுத்தார்கள். கடைசியில போதுமா என்று கேட்டுத்தான் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். இப்ப இந்த இரண்டு சம்பவங்களும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் சிறுமிகள் உட்கார்ந்து பாட்டு பாடியதை அவர்கள் அனுமதித்ததும், அதே போல ஆஹ் பொது வெளியிலே ஆஹ் வீரர்கள் வந்து விளையாட அந்த விளையாட்டை சஹாபாக்கள் பார்ப்பதையும் தன்னுடைய மனைவியை அழைத்து சென்று காட்டியதையும் நாம் பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான பொழுதுபோக்குகளை பெருநாள் தினங்களிலே அனுமதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரியலாம். அதாவது நம்முடைய உள்ளங்களை வெறுமனே ஆன்மீகம் என்கிற பெயரில் ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக வைத்து கொண்டிருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. உள்ளத்திற்கு ஆறுதல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ரவ்விஹு குலூபக்கும் சாஅத்தன் வ சாஅ, உங்களுடைய உள்ளங்களுக்கு அவ்வப்போது ஆறுதல் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில செய்திகளையும் நாம் காண முடிகிறது. இப்ப பெருநாள் தினம் மகிழ்ச்சிக்குரிய தினம். அந்த தினத்திலே ஹலாலான பொழுதுபோக்குகளில் நாம் ஈடுபடுவது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நபித்தோழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஒருவர் ஒருவரை சந்திக்கிற போது தங்களுக்கு மத்தியிலே வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வாழ்த்துக்களில் அவர்கள் பிரதானமாக பயன்படுத்திய வாழ்த்து தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் என்று சொல்லக்கூடிய வாழ்த்தாகும். தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் என்று சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே வாழ்த்துக்கள் கூறியிருக்கிறார்கள். தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் என்றால் எங்களிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்பது அதனுடைய அர்த்தமாகும். அதே போல அவர்களில் சிலர் ஆஹ் கட்டி அணைத்து முசாபா முஆனகா செய்யக்கூடிய நடைமுறையில் இருந்ததையும் சில உலமாக்கள் சுட்டிக்காட்டி பெருநாள் தினத்திலே கட்டி அணைத்து முஆனகா செய்வது என்பது அனுமதிக்கப்பட்டது என்பதை சொல்லுகிறார்கள். இப்ப பெருநாள் தினத்தில் ஹலாலான என்டர்டைன்மெண்ட்ஸ், அதாவது மார்க்க தடை விதிக்காத, மார்க்க வரம்புகளை மீறாத பொழுதுபோக்குகளில் நாம் ஈடுபடுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, சில நேரங்களில் ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிலர் நினைக்கிறார்கள் பெருநாள் தினத்திலும் நாம் பக்தியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சிலர் வெள்ளிக்கிழமை தின அந்த சாரி பெருநாள் தினத்திலே கபரிஸ்தான்களுக்கு மையவாடிகளுக்கு சென்று அங்குள்ள அடக்கம் செய்யப்பட்டிருப்பவர்களை தரிசித்து அவர்கள் நீண்ட நேரம் அங்கே உட்கார்ந்து துவாவிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை சில ஊர்களிலே நாம் அவதானிக்க முடிகிறது. இது ஒரு மார்க்கத்தில் இல்லாத ஒரு புதுமையான ஒரு பிதாத்தான விஷயமாகும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். பொதுவாக ஒருவர் அடிக்கடி கபரிஸ்தான்களுக்கு சென்று மையவாடிகளுக்கு சென்று ஜியாரத்தில் ஈடுபடக்கூடியவர் என்று சொன்னால் பொது மையவாடிக்கு அது கூடும், பெருநாள் தினத்திலும் அது கூடும். ஆனால் பெருநாளைக்கென்று விசேடமாக கபரிஸ்தான்களுக்கு செல்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலோ அல்லது சஹாபாக்கள் செய்ததாகவோ சலப்புகளில் யாரும் அதை செய்ததாகவோ ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. எனவே அப்படி யோசிப்பது தவறாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பெருநாள் தினத்தில் ஹலாலான என்டர்டைன்மெண்ட் கூடும் என்று இருக்கிற அதே நேரத்தில் நம்முடைய சமுதாயத்தை நாம் எடுத்து பார்த்தால் இன்று பெருநாள் விஷயத்தில் எல்லை மீறி செல்வதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் கவலையான விஷயம் என்னென்றால், அஹ்லுசுன்னா வல் ஜமாஆ ஒரு மிக முக்கியமான கோட்பாட்டை ஈமான் சம்பந்தமாக சொல்லுகிறார்கள். அல் ஈமான் யஸீது வயங்குஸ், ஈமான் கூடும் குறையும். யஸீது பித்தா வயங்குஸ் பில் மாசியா, அல்லாஹுவை வழிபடுவதன் மூலம், வணக்கங்களை அதிகமாக செய்வதன் மூலம் ஈமான் அதிகரிக்கும், பாவங்கள் செய்வதன் மூலம் ஈமான் கூடும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ரமலான் மாதத்திலே நிறைய நன்மைகள் செய்திருக்கிறோம். சாதாரணமாக அல்ல. சஹருக்கு எழுந்திருப்பது ஒரு இபாதத், அது ஒரு சுன்னா. சஹர் செய்வது ஒரு சுன்னா. அந்த நேரத்திலே நாம் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தால் குளித்துக் கொள்கிறோம் சுன்னா, ஒது செய்து கொள்கிறோம் சுன்னா, ஒதுவுடைய சுன்னத்தை தொழுகிறோம் அல்லது கியாமுல்லைல் தொழுகிறோம் அல்லது வித்திரு தொழுகிறோம். அதற்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகையினுடைய முந்திய சுன்னத் ஃபஜ்ர் தொழுகை, ஃபஜ்ருக்கு பிறகு திக்ர் துஆ, அதுபோல மற்ற தொழுகைகளை உரிய நேரத்தில் தொழுவது, அவற்றின் முன்பின் சுன்னத்துகளை பேணுவது, லுஹா தொழுகையில் ஈடுபடுவது, தராவீஹ் தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு செய்தல், மார்க்க விளக்க வகுப்புகளிலே கலந்து கொள்ளுதல், சுப்ஹானல்லாஹ், சதக்கா கொடுத்தல் என்று நிறைய இபாதத்துகளை செய்கிறோம். இப்ப இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நம்முடைய ஆஹ் ஈமான் அதிகரித்திருக்க வேண்டும். நன்மைகள் செய்வதன் மூலம் ஈமான் கூடும் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் இதன் மூலம் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் பெருநாள் தினத்தில் நம்முடைய சமுதாயத்தில் பெரும்பாலானவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளை நாம் பார்க்கிற போது ஈமான் குறைந்திருக்கிறது. ஈமான் கூடாமல் ஈமான் குறைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஈமான் குறைந்திருக்கிறது என்றால் என்ன காரணம்? அப்ப நம்ம நோன்பு நோன்பு காலத்தில் அமல் செய்யவில்லையா? இபாதத்துக்களில் ஈடுபடவில்லையா? இதிலே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், உலமாக்கள் குறிப்பிடுவார்கள், ஒருவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்று, அவர் அந்த அமலை தொடர்ந்து இன்னும் அதிகமாக நல்ல அமல்கள் செய்ய முயற்சிப்பது என்று சொல்கிறார். அப்ப நோன்பு காலத்தில் நாம் செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம கண்டுகொள்ள வேண்டுமாக இருந்தால் பெருநாள் தினத்தில் நம்மளிடத்தில் அமல்கள் இருக்க வேண்டும். அதிலே ஆஹ் பெருநாள் தொழுகையோடு முடிந்து விடக்கூடாது. பெருநாள் தொழுகைக்கு வருவது, திடலிலே தொழுவது, ஹலாஸ், முடிந்து விட்டது. அதுக்கு பிறகு இப்ப சினிமா கொட்டகைகள், தியேட்டர்கள் உள்ள ஊர்களிலே உள்ள வாலிபர்கள், சில நேரம் பெண்கள், சிலர் குடும்பத்தோடு சேர்த்து அவர்கள் சினிமா பார்க்க செல்வது, அல்லது போன்களிலே மூழ்கி விடுவது, ஆஹ் அந்த போன்களிலே ஹராமான காட்சிகளை பார்ப்பது, சினிமா பார்ப்பது, அல்லது தேவையில்லாதவர்களோடு தொடர்பு ஏற்படுத்துவது, இன்னும் சிலர் மதுபானம் போன்ற வற்றிலே ஈடுபடுவது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஜாஹிலியத்தான முறையில் பெருநாள்கள் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். அஜ்னபி மஹ்ரமி வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் ஒன்று சேர்வது, செல்ஃபிகள் எடுப்பது, போட்டோ எடுப்பது, சேட்டைகள் செய்வது, இவைகளெல்லாம் உண்மையிலேயே நம்முடைய நோன்புகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்கிற ஒரு கேள்வியை நம்மிடத்தில் எழுப்ப வேண்டும். இப்ப பெருநாளை ஹலாலான முறையிலே கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய வரையறைகள் எதையுமே நாம் பேண மீறக்கூடாது. இப்ப பெண்கள் ஆஹ் பொது இடங்களுக்கு போகும்போது நறுமணம் பூசக்கூடாது, தங்களுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை திறந்து கொண்டு செல்லக்கூடாது, கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்து கொண்டு அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வரக்கூடாது, ஆஹ் அந்நிய ஆண்களோடு சரளமாக பேசவோ பழகவோ கூடாது. இவைகள் எல்லாவற்றையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல ஆண்களும் பெருநாள் தினத்திலே ஆஹ் இஸ்லாமிய வரையறைகளை பேணாமல் நடந்து கொள் ஆஹ் பேணி மீறாமல் நடந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பெருநாள் தினத்தை மார்க்க வரையறைகளோடு நாம் கழிப்பதற்கு மார்க்கத்தில் நமக்கு அனுமதி தாராளமாக இருக்கிறது. ஆனால் மார்க்கத்தை மீறி நாம் போவோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக ஆகுவோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆஹ் நம்முடைய பெருநாள்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாட வேண்டிய பெருநாட்களாகும். அதாவது எல்லோரும் என்றால் முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்றாக கொண்டாட வேண்டிய பெருநாட்கள். அதனாலதான் இரண்டு மூன்று பெருநாட்கள் நம்முடைய சமூகத்தில் வரக்கூடாது என்று உலமாக்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இப்ப இப்போது இந்த பிறையை வைத்து சில ஊர்களில் மூன்று பெருநாட்கள், சில ஊர்களில் இரண்டு பெருநாட்கள் வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் சேர்ந்து ஒன்றாக பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதைத்தான் ஹதீஸ்கள் வலியுறுத்துகின்றன. அதைத்தான் உலமாக்களும் வலியுறுத்துகிறார்கள். அதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெருநாள் தினத்தில் ஆஹ் முஸ்லிம் சமூகத்தில் வறுமையோடும் பசியோடும் ஏழ்மையோடும் இருக்கிறவர்களை நாம் அரவணைக்க வேண்டும். அவர்களும் அந்த பெருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கான வழிகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் அவர்களுக்காக துவாவாவது செய்ய வேண்டும். இப்போது ஒவ்வொரு வருடத்தையும் போல இந்த ரமலானிலும் ஆஹ் இந்த யூதர்கள் பலஸ்தீனத்தின் மீது தாக்குதல் நடத்தி, குறிப்பாக மிகவும் நொந்து போய் வேதனைகளோடும் கவலைகளோடும் சொந்த வீடுகளை இழந்து, ஹாஸ்பிட்டல்களை இழந்து, பள்ளிவாசல்கள், ஸ்கூல்கள், பல்கலைக்கழகங்கள் என்று இவற்றையெல்லாம் இழந்து அகதி முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருந்த முஸ்லிம்களுக்கு திடீரென இந்த இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலினால் கடுமையாக முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் இந்த முஸ்லிம்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இந்த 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 நிலைமை நம்மை நம்முடைய பெருநாளை ஒரு கட்டுப்பாட்டோடும் ஒழுங்கோடும் கழிப்பதற்கான ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்த வேண்டும். உண்மையிலேயே நம்முடைய சகோதர முஸ்லிம்கள், குழந்தைகள், வயோதிபர்கள், பெண்கள், இதிலே பல நிலைகள். சில பெண்கள் இருக்கிறார்கள், கணவன் இறந்து விட்டார். சில பிள்ளைகள் இருக்கிறார்கள், தாயும் தந்தையும் மூத்தாகிவிட்டார்கள். இப்படியாக நம்முடைய சொந்தங்கள் அங்கே கஷ்டப்படுகிற போது இங்கே நாம் பெருநாள் தினத்தில் ஆடம்பரம், வீண் விரயம் போன்றவற்றில் ஈடுபடுவது என்பது ஆரோக்கியமானதல்ல. பொதுவாகவே ஆடம்பரத்தை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது, வீண் விரயத்தையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. எனவே நாம் ஆடம்பரம் இல்லாமல் வீண் விரயம் இல்லாமல் நம்முடைய பெருநாளை கொண்டாட வேண்டும். இந்த பலஸ்தீன் போன்ற இடங்களிலே இருக்கிற முஸ்லிம்களுக்கு உதவ முடியுமாக இருந்தால் அந்த உதவிகளை நாம் செய்வதற்கு தயங்கக்கூடாது. அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, உதவி செய்ய முடியவில்லை என்றால் நாம் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். நம்முடைய ஆடம்பரங்களையும் வீண் விரயங்களையும் நாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய ஊரிலும் இருக்கிற ஏழைகளுக்கும் நாம் கை கொடுக்க வேண்டும். நோன்பு பெருநாள் என்று வருகிற போது அவர்களுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் கொடுக்க வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது ஏழைகளுக்கு பெருநாள் தினத்தில் உணவாக அமைய வேண்டிய ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். எனவே நம்முடைய சமூகத்தில் உள்ள ஏழைகளுக்கு உணவாக ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் ஃபர்தாகும். பெருநாள் தினத்திலே செலவு செய்வதற்கு போதுமான அளவு பொருளாதாரம் இருந்து அதைவிட மேலதிகமாக யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஆஹ் ஒரு சா ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். ஒரு சா என்பது ஆஹ் அரிசி. நம்முடைய நாடுகளிலே நாம் அரிசியைத்தான் பிரதானமாக பிரதானமான உணவாக கொள்கிற காரணத்தினால் அரிசியை நாம் கொடுக்க வேண்டும். அரிசியிலே குறைந்தபட்சம் ரெண்டரை கிலோ, கூடியது மூணு கிலோ. ரெண்டரைக்கும் மூணுக்கும் இடைப்பட்ட அளவு நம்ம கொடுக்கலாம். ரெண்டரை கிலோ கொடுப்பதா இருந்தால் ரெண்டரை கிலோ கொடுக்கலாம், அல்லது அதை விட கூட கொடுக்க விரும்பினால் மூணு கிலோ கொடுத்து கொள்ளலாம் ஒரு தலைக்கு.
ஒருவருடைய வீட்டில் ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்றால் அவர் மூன்று கிலோ வீதம் கொடுப்பதாக இருந்தால் பதினைந்து கிலோ அரிசி கொடுக்க வேண்டும். அரிசியை தவிர வேறு எதையும் ஜக்காத்துல் ஃபித்ராக கொடுக்கக்கூடாது என்பதை உலமாக்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அரிசை தவிர வேறு எதனையும் ஜக்காத்துல் ஃபித்ராக கொடுக்கக்கூடாது என்று. ஆனால் அரிசோடு சேர்த்து ஜக்காத்துல் ஃபித்ராவாக நாம் கொடுக்கக்கூடிய அரிசுடன் சேர்த்து நாம் பணமோ வேறு பொருட்களோ கொடுப்பதாக இருந்தால் மார்க்கத்திலே அதற்கு தடை இல்லை. ஆனால் ஜக்காத்துல் ஃபித்ர் என்று வந்தால் அந்த இடத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரை அரிசி பணமாகவோ அல்லது இறைச்சியாகவோ நாம் கொடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட காலம் பெருநாளைக்கு இரண்டு நாட்கள் அல்லது ஒரு நாளைக்கு முதலிருந்து கொடுக்கலாம். ஆனால் பெருநாள் அன்று, அதாவது ஷவ்வால் புரை தென்பட்டதிலிருந்து பெருநாள் தொழுகை தொழுகைக்காக திடலுக்கு செல்கிற செல்கிற வரைக்கும் ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் கொடுக்கலாம். என்ன அதனுடைய நோக்கம் என்னென்றால், ஏழைகளுக்கு ஆஹ் அன்று சமைப்பதற்கு அந்த உணவு தயாராக போய் சேர வேண்டும் என்பதுதான் இங்கே நாடப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே சுருக்கமாக நம்முடைய சமுதாயத்தில் பெருநாள் தினத்தில் கஷ்டத்தோடு வறுமையில் சமைப்பதற்கு ஒன்றுமில்லை, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற நிலையில் யாருமே இருக்கக்கூடாது. இது இஸ்லாமிய சகோதரத்துவத்திற்கான மிக முக்கியமான ஒரு வழிகாட்டலாக காணப்படுகிறது. எனவே பெருநாள் என்பது மகிழ்ச்சியான ஒரு நாள், பெருநாள் என்பது சந்தோஷத்திற்குரிய ஒரு நாள். இந்த நாளில் ஹலாலான பொழுதுபோக்குகளில் நாம் ஈடுபடுவதையும் மகிழ்ச்சியாக ஹலாலான முறையில் மகிழ்ச்சியாக இருப்பதையும் இஸ்லாம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. இஸ்லாமிய வரையறைகளை தாண்டி நாம் இந்த பெருநாள் தினங்களில் நடக்க கூடாது. அப்படி நடப்பது அல்லாஹ்விடத்தில் குற்றமாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று விட்டு, நோன்பு மட்டுமல்ல நிறைய வணக்கங்களில் ஈடுபட்டு விட்டு பெருநாளை நாம் ஜாஹிலியத்திலும் ஹராமான முறைகளிலும் கழிப்போமாக இருந்தால் நிச்சயமாக நம்மை விட துர்ப்பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த எதிர்வரக்கூடிய நாட்களிலே நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை இஸ்லாம் அனுமதித்த முறையில் கொண்டாடுவதற்கு, அன்றைய நாளில் மகிழ்ச்சியாக நாம் இருப்பதற்கும் நம்முடைய சமூகத்தில் உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைப்பதற்கும் நாம் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.